Hi all, welcome to Riya Talks. இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்க டாபிக் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்குங்க. கனவு. நல்லா படுத்து தூங்கி ரொம்ப நாளாச்சுப்பா அப்படின்னு தூங்குறவங்க நல்ல ஒரு கனவு கண்டா ரொம்ப ஹாப்பியாக ஒரு பிரிஸ்கியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி சில கெட்ட கனவுகள் வரும்போது ஆஹா இப்படி ஒரு கனவு கண்டுட்டோமே அப்படின்னு சொல்லியும் யோசிப்பாங்க இல்லையா? கனவுகள் எது வேணால் வரலாம், அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோங்கிற ஒரு முறையும் இருக்கலாம். கெட்ட கனவுகள் வர்றது நமக்கு கெட்ட சம்பவத்தை நடக்க போது ஞாபகப்படுத்துக்கிறதுக்காக இல்லை. ஏதோ ஒரு சம்பவம் அந்த நாளிலேயோ அந்த வாரத்துலேயோ அந்த மாதத்துலேயோ நமக்கு நடந்திருக்கலாம், அதோட பிரதிபலிப்பாகவும் இருக்கலாம். இல்லை என்றால் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கறதா கூட நம்ம எடுத்துக்கலாம். அதை நினச்சி ரொம்ப பயப்பட்டு குழப்பிக்க கூடாது. எண்ணங்கள் தானே எல்லா வாழ்க்கையுமே முடிவு பண்ணுது. சரி, இப்போ நம்ம ரெகுலராக பார்க்குற சில கனவுகளுடைய பலன்கள் என்ன அப்படின்னு மற்றவங்க சொல்கிறாங்களோ அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சரி, இன்றைக்கி இந்த ஸ்டோரிக்கு போகலாமா? நம் வாழ்வில் கனவுகள் ஒரு முக்கிய பங்கை கொண்டு இருக்குது இல்லையா? குறிப்பாக நமக்கு அடிக்கடி நினைவு கூறும் காலை கனவுகள் சில நல்ல சகுனங்களை குறிக்கும்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் செல்வமும் வரப்போகிறது அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு 10 காலை கனவுகள் பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். தங்க நாணயங்கள். உங்கள் கனவுல தங்க நாணயங்கள் வருவது நல்ல நிதி அதிர்ஷ்டத்தை குறிக்குது. இந்த கனவு உங்களுக்கு வந்தால் பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத குறிக்குது. தங்க நாணயங்கள் ஒரு வளமான பாதுகாப்பான எதிர்காலத்தின் பிரதிநிதித்துவம். பழங்கள். பல வகையான பழங்கள் உங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல அறிகுறி. இது நீங்கள் மகிழ்ச்சியான வளமான வாழ்க்கையை நடத்துகிறீர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று. உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலன் விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீர்வீழ்ச்சிகளை பார்த்தீங்கன்னா செழிப்பும் பணமும் உங்களுக்கு கிடைக்கும். இது செல்வம் மற்றும் தூய்மையை குறிக்குது. கூடுதலாக இது நிதிநிலையை மேம்படுத்தவும் உதவும். ஓட்டமான அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கும்போது இது நிலையான நிதி ஓட்டத்தையும் காட்டும். பாம்புகள். பொதுவாக பாம்புகள் வந்தாலே பயப்படுவாங்க. ஆனால் ஒன்று தெரியுமா, கனவுல பாம்புகள் வந்தால் அது நமக்கு நல்ல சகுனமாக விரைவில் உங்களுக்கு கணிசமான தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாம்புகள் புத்திசாலித்தனமான அடையாளமாக காணப்படுது. அதே மாதிரி பறவைகள். பறவைகள் அப்படின்னாலே சுதந்திரத்தோட அடையாளம் இல்லையா? எனவே உங்கள் கனவுல வானத்தில் பறக்கிற பறவையை பார்த்தா நீங்கள் வாழ்க்கையில் புதிய உயரங்களை அடையவும் நிதி ரீதியாக சுதந்திரமாகவும் மாற நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். புதுசான வீடு. வீடு கட்டுமானத்தை பலரும் கனவுல பார்க்குறாங்க. அதன் அர்த்தம்னா நிதி செல்வம் ஸ்திரத்தன்மை ரெண்டையுமே குறிக்குது. ஒரு புதிய வீடு அடிப்படையில் நிரந்தரம், பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை அதோட பிரதிநிதித்துவம். இது கனவு உங்கள் வாழ்க்கையில் பணம், சொத்து மற்றும் பிற ஆசீர்வாதங்களால் நிறைந்திருக்கும்னு சொல்கிறாங்க. உங்கள் முயற்சிகள், கடின உழைப்பு விரைவில் பலனளிக்கும். தெளிவான வானம். நீல வானம் மங்களகரமானது. நீங்கள் ஒரு குறிப்பிடத்தக்க நிதி சவாலை சமாளித்து இன்பத்தையும் செல்வத்தையும் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறது குறிக்கிறது. ஒரு தெளிவான வானம் உங்கள் வாழ்க்கையின் அமைதியும் தெளிவையும் குறிக்குது. இதில் உங்கள் இலக்குகளை அடையிறதுக்கு ஈஸியான ஒரு வழியை காட்டும். வெள்ளி பாத்திரங்கள். கனவுல வெள்ளி பாத்திரங்கள் கண்டா அதுவும் நிதி நிலையை தான் குறிக்கும். நீங்கள் பணக்காராக போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு அறிகுறியாக. வெள்ளி பாத்திரங்கள் அப்படிங்கிறது செல்வம், வெற்றி மற்றும் தூய்மையோட பிரதிநிதித்துவம். இந்த கனவு விஷயங்கள் நிதி ரீதியாக சிறப்பாக மாறும். உங்கள் வேலைக்கு நீங்கள் நியாயமான முறையில் ஊதியம் பெறுவீங்கன்னு சொல்கிறாங்க. மலர் மாலைகள். இந்தியாவில் பல பிரார்த்தனைகள் மற்றும் அலங்காரத்திற்கு மாலை பூக்களை பயன்படுத்துகிறாங்க. ஒரு கனவுல பூக்கள் இல்லைன்னா மலர் மாலையை பார்ப்பதனோட அர்த்தம் உங்கள் வாழ்க்கையின் வெற்றி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. அதே மாதிரி பசுமையான வயல்வெளிகள். வெற்றி அடையாளத்தின் அறிகுறி தான் இந்த பசுமையான வயல்வெளிகள். கனவுல ஒரு பச்சை வயலை பார்ப்பது விரைவில் நீங்கள் முன்னேற்றத்தையும் நிதி பாதுகாப்பையும் அனுபவிப்பீர்கள்ங்கிறத குறிக்குது. பசுமையான வயல்கள் உங்கள் நிதி நிலைமை மேம்படும் அப்படிங்கிறதுக்கு அறிகுறி. மேலும் உங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகளுக்கு விரைவில் நல்ல பலன்கள் கிடைக்கும். எந்த கனவிற்கு எந்த பலனாக இருந்தாலும் எப்படி நாம் எடுத்துக்கிறோங்கிற விதி தாங்க. ஸோ எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கை. நம்மளை சுற்றி நல்ல எண்ணங்களை விதைக்கும் போது நமக்கு நல்ல கனவாகவே வரும். வாழ்க்கையும் ஒரு பாசிட்டிவிட்டியோடவே போகும். உங்களுக்கு வந்த கனவுல உங்களுக்கு ரொம்ப பயம் கொடுத்த கனவு என்ன, உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான கனவு என்னன்னு சொல்லுங்கள். இந்த கமெண்ட்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி சில கனவுகள்லாம் மூவி நீளத்துக்கு வரும். அந்த மாதிரிலாம் யார் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கிட்டத்தட்ட தூங்கி எழுந்தால் அந்த கனவு நமக்கு மறந்துடும். ஆனால் ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒரு படம், ஆஹா படத்தில் கூட இப்படி ஒரு கதையை கண்டதில்லை அப்படிங்கிற மாதிரி கனவுலாம் எனக்கு வந்திருக்கு. உங்களுக்கு வந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.